அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். பொதுவாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, அமாவாசை அப்படிங்கிற ஒரு நாளை நிறைய பேர் மிகவும் புண்ணிய தினமாக கொண்டாடுகிறார்கள். சுபதினம்ங்கிறது வேற, புண்ணிய தினம்ங்கிறது வேற. சுப தினம்ங்கிறது வந்து சுப காரியங்கள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். ஆனால் புண்ணிய தினம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், சடங்குகள், குறிப்பாக நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம செலுத்தக்கூடிய சடங்குகள் இருக்கு இல்லையா, இந்த நாட்களை தான் நம்ம புண்ணிய தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக அமாவாசை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மாதம் மாதம் அமாவாசை பண்ணுறோம். அந்த அமாவாசை பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்முடைய முன்னோர்களுக்கு எள்ளையும் நீரையும் இறைத்து தர்ப்பணம் செய்து அவர்களை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு எங்கள் சந்ததியர் வாழ உங்களது ஆசைகள் தேவை என்று மனமாற வணங்கி அவர்களுக்கு படையல் இட்டு அவர்களையும் மகிழ்வித்து நாமும் மகிழ்ந்து கொள்கிறோம். இது ஒரு சிறப்பான வழிபாட்டு முறை. அது மாத்திரமல்ல, இது காலங்காலமாக இருக்கு. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த அமாவாசைங்கிற வழிபாடு எல்லா தலைமுறைகிட்டையும் இருந்து வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமாவாசைக்கு நம்ம செய்யக்கூடியதுங்கிறது ஒரு விதமானது. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசையிலேயே ரெண்டு மூணு விதமான அமாவாசைகள் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று தை அமாவாசை, இன்னொன்று மாலை அமாவாசை. இதில் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயனாய புண்ணிய காலம்னு இந்த ரெண்டு நேரத்திலையும் வரக்கூடியது. ஆனால் மாலை அமாவாசைங்கிறது எதையும் விட அதிகமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சடங்காகும், ஒரு நிகழ்வாகும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா,
ஆவணி மாதம் முடிந்த பிறகு, அதாவது அதனுடைய தொடர்ச்சியாக பின் வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களையும்.
இது தொடர்ந்து மாலையபட்சம் அப்படின்னு அழைக்கப்பட்டு அது ஒரு பதினைந்தாவது நாள் அதனுடைய மாலை அமாவாசை என்ற தினத்தை நம்ம கொண்டாடுறோம். சரி, இந்த மாலை அமாவாசைங்கிறது நம்ம எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருமே அமாவாசை தர்ப்பணம் பண்ணுவாங்க. ஆனால் அமாவாசை தர்ப்பணம் பண்ண முடியாத சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி பண்ண தவறியவர்கள் மறந்து போனாலும் மாலையம் செய்ய தவறாதே அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த மாதிரி நம்ம மறந்து போனால் கூட, இல்லை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கூட, நம்ம மாலைய காலகட்டத்தில் அந்த மாலைய அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம திதி கொடுக்குறோம், அதாவது தர்ப்பணம் செய்கிறோம். இது பதினைந்து நாட்கள். இது எப்படி செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பாரம்பரியமாக அவங்க ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு பெரியோர்களும் அவர்கள் நீத்த தமிழ் மாசத்தில் அதில் வரக்கூடிய ஒரு திதியை எடுத்துக்கொண்டு, அது பஞ்சமியாக இருக்கட்டும், அஷ்டமியாக இருக்கட்டும், நவமியாக இருக்கட்டும், தசமியாக இருக்கட்டும், பத்து தினங்கள். இந்த பதினாலு தினங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி என்று அழைக்கப்படுகிறது.
அந்த திதி வருகின்ற நாளில் அவர்கள் இந்த தர்ப்பணத்தை அவர்கள் முன்னோர்களுக்காக எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்கள் தன்னுடைய காணிக்கையாக வழிபாடு செய்வார்கள். இதில் ஆக்சுவலாக எல்லாரும் சொல்றது என்னன்னா, மற்ற நாட்களை விட இந்த பதினஞ்சு நாட்களுமே தினமுமே செய்யலாம் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் அப்படி செய்ய தவறினால் கூட அந்த பெரியவர்களுடைய திதி வருகின்ற நாட்களில் நாம் இதை பாரம்பரியமாக கடைபிடித்து கொண்டு அந்த தேதியில் அந்த தேதியில் அவர்களுக்கு நாம் செய்யும் பொழுது நமக்கும் மனதில் ஒரு நிறைவு ஏற்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்கின்ற மூதாதையர்களுக்கும் ஒரு நிறைவு ஏற்படுகின்றது. அதனால மாலைய பட்சம் அப்பொழுது வருகின்ற மாலை அமாவாசை, இதை வந்து நம்ம எதை மறந்தாலும் எதை மறக்காம நம்முடைய முன்னோர்களுக்காக நம்ம நம்மளை தயார்படுத்திக்கிட்டு செய்யணும். ஏன் தெரியுமா? நம்முடைய சந்ததிகள் நன்றாக மேன்மேலும் தழைத்து வழங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோமானா, நம்முடைய சந்ததிகள் நல்ல நிலைமை அடையணும் அப்படின்னு நினைச்சோமானா, நம்ம கண்டிப்பாக இவைகளை செய்தாக வேண்டும். இன்ஃபேக்ட் தெய்வ வழிபாட்டை விட நம்ம செய்யக்கூடிய பித்ருக்கள் வழிபாடு, பித்ருக்கள்னு நம்ம சொல்றது யாருன்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, நம்முடைய மூதாதையர்கள், அதாவது தென்புலத்தோர் அப்படின்னு சொல்றோமே, அந்த தென்புலத்தோர் அப்படிங்கிறவங்க தான் நம்முடைய பித்ருக்கள். இந்த மாலையபட்சம் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்முடைய முன்னாள் உயிர் நீத்த மூதாதையர்கள் அவர்களுடைய ஆத்மா உடலில் இருந்து பிறந்து மேல் நோகம் நோக்கி செல்லும் பொழுது அவங்க செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணிய கர்மாக்களுடைய பலன்களை அனுசரித்து அவர்கள் அதனுடைய பலாபலங்களை அனுபவித்து அதற்கு பிறகு மேல் லோகம் சென்று அடைகிறார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இது சாஸ்திரத்துல அவங்கள பற்றி எழுதியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த ஆத்மாங்கிறது மேல் லோகத்திற்கு போறதுக்கு முன்னாடி அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்முடைய அதிமேதாதியர்கள் மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மூதாதையர்கள் அந்த காலகட்டத்தில் அங்கே இருக்காங்க. அப்போ இவங்க அந்த இடத்த போய் சேர்றதுக்கு முன்னாடி இதை பலன்களை எல்லாம் அனுபவிச்சுட்டோம், அதன் பிறகுதான் அவங்க அங்கே போய் சேர்றாங்க. அப்படி அவங்க சேரும் பொழுது அந்த ஆன்மா தன்னுடைய உடலை வேறு ஒரு ஆன்மாவை வேறு ஒரு உடலுக்குள் செலுத்துகிறது. அதாவது அந்த ஆன்மா தன்னுடைய ஆன்மாவை வேறு உடலுக்குள் செலுத்துகிறது. அந்த வேறு உடலில் அந்த ஆன்மா அவதரித்து, அதாவது பிறப்பெடுத்து இந்த பூலோகத்திற்கு வருகிறது. இதுதான் நடைமுறை நடைமுறை காலமாக நம்முடைய சம்பிரதாயங்களும் பழக்கங்களும் நமக்கு சொல்லியிருக்கின்றன. இறைவன் அருளால் உங்கள் அனைவருக்கும் நலமே நடைபெற நாங்களும் வாழ்த்துகிறோம், உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.